குடிச்சு பாத்துருவோமா?
கடிச்சு பாத்துக்கிறோமா?
அள்ளி பாத்துருவோமா?
சப்பி பாத்துக்கிறோம் நீ ஊ-
பாத்துரு ஊம்பா.
ஐசே
வந்து சப்பு.
ஏய் என்ன சொல்ற இப்ப?
என்ன சொன்ன?
இந்த ஊர்ல பாத்துருவோமா?
நீ நீ போய் ஊம்பு.
ஏய், பாத்துருவோமாடா? வாடா இங்க, வா.
பாத்ரூமா வாடாங்க போடா, போடா.
போடு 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 ஏய் என்னப்பா ஏன்டா வாந்தி எடுக்கிற? ஏன்டா வாந்தி எடுக்கிற?
ஏண்டா எவ்வளவு பெரிய ஊருக்கு வந்திருக்கிற இந்த தண்ணி ஊர்ல பல்லு விளக்கு ஒரு பல்லு குச்சி கிடைக்கல உனக்கு.
நான் அது வரைக்கும் ரெண்டு வாரம் ஆகுது.
ஏ,
நல்ல சரக்கு வாங்கி நான் வாடை தூக்குகிறேன் வாடை தாங்க முடியல.
டேய். அதவே கஷ்டப்பட்டு பிளாக்ல நின்று வாங்குற கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
அப்படியா?
ஏ, அது நேரமானதுக்கு அப்புறம் எவ்வளவு கஷ்டப்படுற தெரியுமா?
போறியா அப்படியா?
ஒண்ணு இந்த ஊர்ல நீ இருக்கணும்
இல்ல நான் போயிடுறேன். நான் வேலை
வேலை போயிருவீங்க. வாடா டேய்.
நல்ல நோண்டு வைடா வாயில நல்ல நோண்டாப்பா இந்த மாட்டு போயிடுவா வேற மாட்டு வைப்பா.
என்ன எனக்கே இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் என் பொண்டாட்டியை மோந்து பார்த்தானா என்ன ஆகுறது ஏ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Culturals சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.